தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களாட்சி, தேர்தல், மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைச்சரவை, முதலமைச்சர், இது மாதிரியான ஒரு சிஸ்டம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு அப்படின்னு வச்சுப்போமே. ஆனால் சுதந்திரம் அடைஞ்சது பிறகு இது வரைக்கும் 2021 வரைக்கும் தமிழக மக்கள் இப்படி ஒரு ஆட்சியை, இப்படி ஒரு ஆட்சியாளர்களை, இப்படி ஒரு முதலமைச்சர்களை பார்த்துருப்பாங்களா அப்படின்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். இதுக்கு முன்னாடி இருந்த திமுக கூட வேற ஆட்சி, அதிமுகவை கூட விட்டுருவோம் வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி இருந்த திமுகவினுடைய ஆட்சியை கம்பேர் பண்ணால் கூட என்னையா இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் உண்மையில் ரொம்பவே பரிதாபகரமான ஒரு ஆட்சியாக தாங்க இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இருக்குது. பொதுவாகவே மக்களுக்கு எழுற ரெண்டு கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது ஒரு விஷயத்தை அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த நடவடிக்கையின் மூலமாக மக்களுக்கு மத்தியில் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அந்த தாக்கம் அடுத்து வரும் தேர்தல்களில் நம்மளை பாதிக்குமா அப்படின்னு எந்த ஒரு அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் யோசிப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஸ்டாலின் அரசாங்கம் இதை பற்றி யோசிக்கிற மாதிரியே தெரியல. இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, இப்போ தமிழகத்தில் மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இந்த முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகுதா அப்படின்றது இன்னொரு கேள்வியாக இருக்கு. மூன்றாவது கேள்வி, இப்போ தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடியது யாரு? முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்காரு, ஆனால் ஸ்டாலின் தான் வந்து தமிழகத்தை ஆட்சி செய்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுது. இதற்கு இடையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப நபர்களுடைய அதிகாரம் உள்ள செலுத்தப்படுதா, இல்லை அந்த அரசாங்கத்தில் கீழே இயங்கக்கூடிய அரசு உயர் அதிகாரிகள் இந்த அரசு இயக்குறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு குழப்பமாகவும் இருக்குங்க. ஆளும் கட்சி வந்து இந்த அளவுக்கு மோசமாக செயல்படுது அப்படின்னா அது 2021 தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த திமுக ஆட்சி தான் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சாட்சிங்க. இன்னொரு விதத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஒரு அரசாங்கம் வந்து ரொம்பவே சிறுபுலத்தனமாக வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் ஒரு வருத்தமான ஒரு செய்தியாகவும் இருக்கு. இதற்கு முன்னாடி திமுகவுக்கு யார் யாரெல்லாம் அந்த யூடியூப் சர்க்கிள்னு வச்சுப்போமே, யூடியூப் சர்க்கிளில் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் கொஞ்சம் மக்கள் மத்தியில் பரிச்சயமானவங்க, செல்வாக்கு மிக்கவர்கள்னு வச்சுப்போமே, அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் திமுகவுக்கு பெரும்பாலும் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலர் வந்து திமுகவுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறாங்க. அப்படி இருக்கவர்கள் மீது இவங்க ஒரு வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்க்ளூடிங் பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கருடைய வழக்குல இருந்து அதை அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த டிடிஎப் வாசன் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பிரச்சனைன்னு வச்சுப்போமே, அவரால் வந்து இந்த சமூகத்திற்கு எது ஒன்றும் இல்லை, அரசியல் ரீதியாக அதனால் எந்த ஒரு ஆதாயமும் கிடையாது, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த அரசு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கும் டிடிஎஃப் வாசனுக்கும் என்ன பிரச்சனை?
டிடிஎப் வாசன்லாம் வந்து தமிழக அரசுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு ஒரு மேட்ரா, அதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அந்த பிரச்சனையை கூட இப்படி அந்த சிறுபுலத்தனமாக வந்து இந்த அரசாங்கம் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்பவே வந்து ஒரு பக்கம் நகைச்சுவையாகவும் இருக்கும், ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்குங்க. இர்ஃபான் அப்படின்ற ஒரு யூடியூபர் வண்டி ஓட்டிக்கிட்டே வந்து நம்ம பட்டத்து இளவரசரை இன்டர்வியூ பண்ணுறாரு. தாத்தா காலத்தில் அப்படி இருந்துச்சு, அப்பா காலத்தில் அப்படி இருந்துச்சுன்னா அப்படி வளர்ந்தேன் இப்படி வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இர்ஃபானும் சரி, நம்ம பட்டத்து இளவரசரும் சரி. இர்ஃபான் ஒரு சர்ச்சை, இர்ஃபான் இதுக்கு முன்னாடியே ஒரு சர்ச்சையில் சிக்னாப்பில் இந்த ஆக்சிடென்ட் கேஸில், அந்த ஆக்சிடென்ட் கேஸ்லேயே வந்து திமுக இர்ஃபானை காப்பாற்றி விட்டாங்க. இன்னொரு பக்கம் இப்போ நடந்த இந்த விவகாரத்தில் இந்தியாவில் யார் வந்து ஒரு பெண்ணின் வயிற்றுல வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய சிசு ஆனா பெண்ணா அப்படின்னு வெளியிடுறது சட்டப்படி குற்றமா இல்லையா? நீ எங்கே வேணாலும் போய் டெஸ்ட் பண்ணிக்க, என்ன வேணால் பண்ணிக்க. பட் இங்கே இந்தியாவில் பொறுத்தவரையிலும் ஒரு வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையினுடைய பாலினத்தை வெளியிடுவது குற்றமா இல்லையா? மிகப்பெரிய ஒரு குற்றம் தான். அது சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம்தான், சட்டத்தை மீறிய ஒரு செயல் தான், இது குற்றத்திற்குரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்களே சொல்றாங்க. ஆனால் இதற்கு சுகாதாரத்துறை ஒரு நோட்டீஸ் மட்டும்தான் விட்டாங்க. இதுவே வந்து வேற யாராவது ஒரு யூடியூபர், திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாத ஒரு யூடியூபர் இதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பட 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 படன்னு ஒரு 20-30 போலீஸ் வந்து அவன் வீட்டில் போயிட்டு ராத்திரி 2 மணிக்கோ 3 மணிக்கோ வந்து அப்படியே தூக்கிட்டு போயிட்டு ஏகப்பட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அவனை தோண்டி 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 ஏதாவது பொய் கேஸை போட்டு அவனையும் குண்டாஸில் போட்டு விட்டுருப்பாங்க. அவன் சேனலையே வந்து ஒழிச்சிருப்பாங்க. அதுவே வந்து இர்ஃபான் அப்படின்றதுனால இர்ஃபான் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர் மாதிரி இர்ஃபானை யூஸ் பண்ணி இவங்க அரசியல் ஆதாயத்துக்காக இன்டர்வியூ பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, கனிமொழி ஆகட்டும், நம்ம உதயநிதி ஆகட்டும், எல்லாருமே வந்து இதற்கு மத்தியில் வந்து இர்ஃபான் நம்ம தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக பிரச்சாரம்லாம் வேற பண்ணார். இந்த 1000 ரூபா மக்களுக்கு எவ்வளோ உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ். இந்த சர்ச்சையில் இர்ஃபானை தண்டிக்கப்பட்டாரா அப்படின்னா, இர்ஃபான் தண்டிக்கப்பட்டானா அப்படின்னா ஒன்றுமே இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் கூட போலியாமா, ஃபோன் மூலமாக வந்து மன்னிப்பு தெரிவிச்சாராமா. அதனால் அந்த கேஸை விட்டுட்டாங்க. டிடிஎப் வாசன் வருவோம். டிடிஎப் வாசன் அப்படின்ற ஒரு மேட்ரேல ஏதோ அவரை இப்போ இருக்கக்கூடிய சமூகத்தில் மக்கள், குறிப்பாக வந்து இளைஞர்கள் யாரை கொண்டாடணும்னு தோணுதோ, யாரை பிடிச்சிருக்கோ அவங்க தன்னெழுச்சியாக அவங்கள கொண்டாடுறாங்க. பட் அது நம்ம அவங்கவுங்களுடைய ப்ரைவசி, அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதை நாம் எதுவும் சொல்ல முடியாது. டிடிஎஃப் வாசனை பிடிச்சிருக்கு, அவங்க அதை கொண்டாடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்தது, வண்டி வேகமாக ஓட்டுறாரு, நிறைய சர்ச்சையில் சிக்கினாப்புல. அதனால் வந்து கோர்ட்டே அவருடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணாங்க. இது மாதிரி நிறைய சர்ச்சைகள் கைதுகளும் நடந்தது. இப்போ என்னடா அப்படின்னா, காரில் போயிட்டு இருக்கும்போது மைக்கில் போட்டு ஃபோனை பேசிட்டாராம்மா. பொதுமக்களுடைய உயிருக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் வாகனத்தை ஓட்டிட்டாராமா. இதே மாதிரி ஒரு 6 பிரிவுகளின் கீழே டிடிஎப் வாசன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மதுரையில் கைது பண்ணியிருக்காங்க. செவனேன்னு அவன் பாட்டுக்கு அவன் இருக்கான். அவன் அப்படி கைது பண்ணி கைது பண்ணி தான் ஒவ்வொருத்தரையும் வந்து இந்த திமுக ப்ரொமோட் பண்ணி விட்டுருக்காங்க. அவன் உள்ளே போயிட்டு வெளியே வர கோர்ட்டுக்கு போகும்போது அவன் ப்ரெஸ்ஸை பார்த்து பேசுகிறான், செருப்பு அடித்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு விட்டு போகிறான். அவனை நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் செருப்பு அடித்த மாதிரி இருந்தார் அப்படின்ற பேர் தான் போகிற போக்கில் வந்து திமுகவை என்ன சொல்கிறது சாணியில் முக்கிய அடிச்சுட்டு போயிருக்கான். ஏன்டா என்னை பார்த்து தான் வந்து பசங்களாம் கெட்டு போகிறாங்க அப்படின்னா, வீதி வீதிக்கு சாராயம் விற்கிறீங்க, வீதி வீதிக்கு வந்து கஞ்சா பொட்டலெல்லாம் விற்கிது, இதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்களா? இதை பார்த்தெல்லாம் வந்து மக்கள் கெட்டு போக மாட்டாங்களா? இளைஞர்கள் கெட்டு போக மாட்டாங்களா? கெட்டு போகலையா அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் வந்து ஒரு செருப்படி கேள்வி. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க, திமுகவிற்கு இவங்க சப்போர்ட் பண்ணலை, மற்ற யூடியூபர்ஸுக்கு இருக்கக்கூடிய வியாக்கானெல்லாம் வந்து நம்ம டிடிஎப் வாசனுக்கு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அவர் கொஞ்சம் வெகுளித்தனமாக அரசியலுடைய தலையீடு இல்லாமல் இருந்துட்டார், அரசியலினுடைய அந்த தாக்கம் இல்லாமல் இருந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த உஷாரா வந்து மதன் கௌரி ஆகட்டும், இந்த பிளிப் பிளிப் ஆகட்டும், அதன் பிறகு வந்து சில யூடியூபர்ஸ்லாம் வந்து எப்படி போய் சரண்டர் ஆனாங்களோ திமுக கிட்ட, இந்த இர்ஃபான் போல யூடியூபர்ஸ்லாம், அதே மாதிரி இவரும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிச்சிருந்தா கூட டிடிஎஃப் வந்து விட்டுருப்பாங்க. அதையும் தாண்டி வந்து நம்ம டிடிஎப் வாசன் தனியாக போகிறாருல, 300ல் போகிறார், 400ல் போகிறாருன்னு அப்படி போகும்போது உதயநிதியோ இல்லை ஸ்டாலினையோ வண்டியில் உட்கார வச்சு ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கூட ஒரு இன்டர்வியூ பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிடிஎஃப் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து டிடிஎஃப் என்ன பண்ணாலும் அவங்க மேலே டிடிஎஃப் மேலே எந்த ஒரு கேஸையும் ஃபைல் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது எப்படி இருக்குனாங்க, நீ என் கூட சேர்ந்துக்கிட்டா நான் உனக்கு வந்து முட்டாய் தரேன், இல்லைனா வந்து நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு இந்த சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி நீ என்னை பற்றி பெருமையாக பேசினா நான் உன்னை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இவங்க இது மாதிரி ஒரு சிறுபுலத்தனமான ஒரு ஆட்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு போக்கு அப்படின்றது தமிழ்நாட்டில் எப்படிங்க ஈடுபடும்? ஒவ்வொருத்தரையும் வந்து மிரட்டி மிரட்டி வந்து இது மாதிரி தான் பக்கம் இழுத்தாங்க அப்படின்னா பிஜேபி இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணுறதுனால தான் அவங்களால ஒன்றுமே புடுங்க முடியல. அதே போல தான் வந்து திமுகவும் 2026 ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஒட்டுமொத்த மக்களும் இப்படி அதிருப்தியில் இருக்கும் பொழுது 2026 தமிழா பாண்டியன் சொன்ன மாதிரி படுத்துக்கிட்டே இருந்தாலும் எடப்பாடியார் அவர்கள் ஜெயிக்கத்தான் போறாரு அப்படின்றதும் உறுதியான ஒரு செய்தியாகவே பார்க்கலாங்க. ஓகே, தூரம் முடிஞ்சிருப்போம் கிளம்புறது நான் சதீஷ்பா.